நேயர்களுக்கு வணக்கம். செவ்வாயும் குருவும் ஒரு ராசியில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்விதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை விளக்கி இந்த சிறிய வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இதை முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செவ்வாயும் குருவும் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு ராசியில் இணைந்திருந்தால் அது குருமங்கள யோகம் என்று சொல்லப்படுகிறது. குரு மங்கள யோகம் என்பது ஒரு சுப யோகம். நல்ல தனவசதியை ஏற்படுத்தி தரும், நீண்ட ஆயுளை தரும், அதிகமான அதிகாரம், சக்தி, ஆற்றல் உடைய ஜாதகராக அந்த ஜாதகரை உயர்த்தும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. குரு மங்கள யோகம் ஒரு சிறந்த யோகம். மங்களம் என்ற ஒரு சொல் செவ்வாயை குறிக்கக்கூடியது. மங்களநாதர், மங்களேஸ்வரர் என்ற பெயரிலே பல சிவ ஆலயங்கள் இருப்பதும், அந்த சிவ ஆலயங்கள் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலங்களாக அமைந்திருப்பதும் நேயர்கள் அனைவருக்கும் அறிந்த ஒன்று என்று நான் கூற ஆசைப்படுகிறேன். எனவே குருவும் செவ்வாயும் நல்ல நட்பு கிரகங்கள், இரண்டும் ஆண் கிரகங்கள். இவர்கள் ஒரு ஜாதகத்திலே இணைந்தால் எவ்விதமான பலன்களை தருவார்கள் என்பதை இந்த வீடியோவின் மூலம் விளக்கி பேசுகிறேன். செவ்வாயும் குருவும் மேசம், கும்பம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகளிலே இணைந்தால் உயர்தர பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த குருமங்கள யோகம் நல்ல நிறைந்த பலனை அந்த ஜாதகருக்கு உருவாக்கி தரும் என்றெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினத்திலே குரு இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு தகுதியுடையவராக திகழ்வார், புகழ் பெறுவார். அவரது குடும்பம் உயர்ந்த நிலையிலே இருக்கும். அந்த ஜாதகர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவராக திகழ்வார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடத்திலே செவ்வாயும் குருவும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிறைய அசையாத சொத்துக்கள் இருக்கும். நல்ல வாகன வசதிகளை உடையவராக, மகிழ்ச்சியான குடும்பத்தை நடத்துபவராக இருப்பார் என்றும், அந்த ஜாதகர் நல்ல பெருந்தன்மையான உள்ளம் கொண்டவராகவும் ஒரு பண்பாளராகவும் ஆன்மீக நெறிகளிலே அதிகமான ஈடுபாடை கொண்டவராகவும் திகழ்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏழாம் இடத்திலே இவ்வாறான இணைவு நன்றாக இருக்காது. களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இல்வாழ்க்கையை உருவாக்கி தரும் ஒரு ஸ்தானம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடம் ஆண்களுக்கு மனைவியையும் பெண்களுக்கு கணவரையும் தெரிவிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம். அது சப்தம கேந்திரம் என்று அழைக்கக்கூடிய அழைக்கப்படும் கேந்திரஸ்தானம். லக்கினத்திற்கு நேர் எதிராக ஏழாம் இடமாக அமைவதுதான் கேந்திரம். நூற்றி எண்பது டிகிரி சப்தம பார்வையை இலக்கினத்துக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடம். எனவே அந்த ஸ்தானத்திலே இவ்வாறான குரு செவ்வாய் இணைப்பு ஏற்பட்டால் நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்காது.
மனைவிக்கும் கணவனுக்கும் எதிரும் புதிரான கருத்துக்கள் இருக்கும். நாகரிகம் பழக்க வழக்கங்களும் அவ்வாறு இருவருக்கும் எதிரும் புதிருமாக இருக்கும். எனவே அவர்களது குடும்ப வாழ்க்கை சீராக இருக்காது. ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய தன்மையை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி தராது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பத்தாம் இடத்திலே உச்ச கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமான தசமகேந்திரத்திலே செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அவர் மிகப்பெரிய தலைவராக, வழிகாட்டியாக, மக்கள் நலனே தனது நலன் என்று கருதி பொது நல சேவையிலே ஈடுபட்டு புகழை அடையக்கூடிய ஒரு பண்பாளராக திகழ்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பத்தாம் இடம் செவ்வாய் குரு இணைவிற்கு மிக அதிகமான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு இணைவு என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடம் ஏற்கனவே செவ்வாய் திக்பலம் பெறும் ராசி. அடுத்து பத்தாம் இடம் குரு அமர்ந்தால் உயர்ந்த ஜீவனத்தை ஏற்படுத்தி அந்த ஜீவனத்தின் மூலம் அதிகமான செல்வத்தை ஜாதகர் திரட்டி புகழும் அடைவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான இந்த உயர்ந்த ஸ்தானமான பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில் செவ்வாயும் சூரியனும் இணையும் ஒரு நிலை ஜாதகத்தில் ஏற்பட்டால் அந்த ஜாதகர் ஒரு புகழ் பெற்றவராக, ஒரு உயர்ந்த தலைமை பொறுப்பிலே பதவியை பெறுபவராக அந்த ஜாதகர் திகழ்வார் என்றும், அதன் மூலம் அவர் செல்வத்தையும் செல்வாக்கையும் புகழையும் பெற்று ஒரு தனித்துவம் பெற்ற தலை சிறந்த ஒரு தலைவராக மாறுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குருவும் செவ்வாயும் அவர்களது வீடான மேசம், விருச்சிகம், குருவினுடைய வீடான தனுசு, மீனம், அடுத்து சந்திரனுடைய வீடான கடகம் ஆகிய இந்த ஐந்து ராசிகளிலே இந்த செவ்வாயும் குருவும் இணையும் ஒரு நிலை அமையப்பெற்ற ஜாதகர்கள் மிக உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை வாழ்க்கையில் பெற்று புகழடைவார்கள், செல்வந்தராக இருப்பார்கள், தலைவர்களாக உருவாவார்கள் என்றெல்லாம் புகழ்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய நிறைய வீடியோக்களை பார்த்து ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் அறிந்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.